நம்ம இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி ஒரு நாத்திகனோட விவாதம் பண்ணுனாங்க. எதை பத்தினா கடவுள் இருக்காரா இல்லையா? அப்ப இரு தரப்புலையும் ஒரு நாளை குறிப்பிட்டு மேலும் ஒரு இடத்தையும் ஒரு நேரத்தையும் குறிப்பிட்டு அங்க விவாதத்தை வச்சுக்கலாம்னு பேசியிருந்தாங்க. அந்த நாள் வந்துச்சு. நாத்திகர்கள்லாம் அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு சரியான நேரத்துல வந்துட்டாங்க. ஆனா இமாம் அபூ ஹனீஃபா ரொம்ப லேட்டா வந்தாங்க. அந்த நாத்திகன் கேட்டான், ஏன்யா இவ்ளோ லேட்டு? இமாம் சொன்னாங்க, நான் ஒரு காட்டுக்கு போயிருந்தேன். அங்க ஒரு அதிசயம் பார்த்தேன். ஒரு மரம் தானா வெட்டப்பட்டு விழுந்துச்சு. அப்புறம் அது தானாகவே பலகையா மாறி படகா ஆயிடுச்சு. அந்த படகு தானாக ஆத்துல போய் ஜனங்களை ஏத்தி இறக்கி விட்டுச்சு. இதெல்லாம் பார்த்து நான் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டேன். நாத்திகன் கேட்டான், என்னய்யா பொய் சொல்றீங்க? இதெல்லாம் எப்படி தானாக நடக்கும்? யாராவது செய்யணும்ல? இமாம் சிரிச்சிட்டு சொன்னாரு, அப்படின்னா இந்த பூமி, சூரியன், சந்திரன், நட்சத்திரம், மரம், செடி, மலை, ஆறு, கடல், மனுஷன் இதெல்லாம் எப்படி தானாக வந்திருக்கு? ஒரு படகு கூட தானாக உண்டாக முடியாதுன்னு சொல்ற நீ இந்த பெரிய உலகமே தானாக உண்டாயிடுச்சுன்னு எப்படி நம்புற? இதை கேட்டதும் அந்த நாத்திகனுக்கு ஞானோதயம்.